தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
சாரி ஜெனி, என்ன மன்னிச்சிருங்க. நீங்க அடிக்கடி என்கிட்ட கேட்டீங்க உங்க மனசுல யாராவது இருக்காங்களான்னு. ஆமாங்க இருக்காங்க. ஆனா என்னால அவங்கள பத்தி சொல்ல முடியல. அது ஏன்னு எனக்கே தெரியல. என்னால முடியல.
உண்மையான காதல் என்று ஒன்று உள்ளது, காலம் கடந்து போன.
நீங்க ரொம்ப நல்லவங்க. தீபாவளி அன்னைக்கு உங்க வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தீங்க. எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சுங்க நீங்க என்னைய லவ் பண்றீங்கன்னு. என்னால அதை டைரக்டா அவாய்ட் பண்ண முடியல. அதனாலதான் கிஃப்ட் மூலியமாவது உங்களுக்கு சொல்லலாம்னு நினைச்சேன். ஆனா அந்த கிஃப்ட் நீங்க முன்னாடியே பார்க்காம விட்டுட்டீங்க. ஒருவேளை அந்த கிஃப்ட் நீங்க பாத்துருந்தா நான் உங்களை வார்த்தையால ஹர்ட் பண்ணியிருந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல. பர்த்டே அதுவும் அவங்கள நான் அழ வச்சுட்டேனே. சக்தியையும் நான் இப்படிதான் அழ வச்சேன், இவங்களையும் அழ வச்சுட்டேன். நான் என்ன ஜென்மம்னே தெரியல. நான் ஏன் இப்படி இருக்கேன்னு எனக்கே தெரியலையே. சக்தி ஒரு வார்த்தை தான் சொன்னான். அவளை என்னால இன்ன வரைக்கும் மன்னிக்க முடியல. இது எப்ப மாறும்னு எனக்கு தெரியலையே. இப்படி எல்லாரையும் ஹர்ட் பண்ணிட்டு நான் ஏன் இருக்கேன்னு எனக்கு தெரியல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பர்த்டே அதுவும் அவங்கள நான் ஹர்ட் பண்ணிட்டேனே, அது நினைச்சா ரொம்ப கில்ட்டியா இருக்கு. என்னால என்ன பண்ண முடியும்? நிம்மதியா எனக்கு தூக்கம் கூட வராது. நான் ஏன் இப்படி இருக்கேன்? ஜெனி, என்னை மன்னிச்சிருங்க. சக்தி, என்னை மன்னிச்சிருடி. நீ என் மனசுல இருந்துமே அவங்க கிட்ட என்னால சொல்ல முடியாம போச்சே. நான் உன்னை மட்டும் தாண்டி லவ் பண்றேன். என்னால வேற யாரையும் நினைக்க முடியாது. அதனாலதான் என்னால யாரையுமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
போலாம் கையில.
சரி.
இன்னும் என் மேல கோவத்துல தான் இருக்கியா கையில?
நீ யார் மேல கோவப்பட்டு என்ன கிடக்கு?
ஏன் கையில இப்படி பேசுற?
நம்ம கிளம்பலாம்.
சரி சரி கிளம்பலாம். சக்திக்கு கால் பண்ண சொன்னேனே, பண்ணியா?
இல்ல, என்னதான் கால் பண்ணும்.
சரி கையில பண்ணு. பிறகு அவ கிளம்பி ரைஸ் மில்க் போயிட்டானா?
சரி, நான் பண்றேன்.
சரி கையில.
அங்கதானே கிளம்பிட்டு இருக்கேன். கையில என்ன போன் அடிக்க கேட்போம். சரி, என்னன்னு கேட்போம். ஹலோ கையில.
ரைஸ் மில் கிளம்பிட்டியா சக்தி?
ஆமா கையில.
எங்க வந்துட்டு இருக்கியோ?
எங்கேயும் வரல, வீட்டு முன்னாடி தான் நிக்கிறேன்.
சரி சக்தி, நீ கிளம்பி அந்த இளநீ கடைக்கிட்டு வந்துரு.
யா?
நம்ம இப்ப ரைஸ் மில் போகலடி.
பிறகு எங்க போறோம்?
நம்ம இப்ப வினோத் வீட்டுக்கு போறோம் சக்தி.
வினோத் வீட்டுக்கா? என்ன திடீர்னு?
நீ முதல்ல கிளம்பி வாரியா தாயே. நம்ம போய்கிட்டே எல்லா விவரத்தையும் சொல்றேன்.
சரி கையில.
சரி சக்தி, நான் போன வைக்கிறேன், நீ வந்துரு.
சரி கையில. வினோத் வீட்டுக்கா? என்ன திடீர்னு? என்ன காரணமும் தெரியலையே. நம்ம போன்ல கேட்டாலும் உடனே பதில் சொல்ல மாட்டான். சஸ்பென்ஸ் வச்சு தான் மேடம் சொல்லுவாங்களாம். சரி போவோம்.
நம்ம கிளம்பலாம்.
வினோத் வீடு தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியாது.
பிறகு எப்படி போறது? சக்தி தெரியுமா?
இல்ல, அவளுக்கும் தெரிய வாய்ப்பு இல்ல.
பிறகு எப்படி போவ?
சக்தியை கார்த்திக்கு கால் பண்ண சொல்லுவோம்.
அது ஏன் சக்தி பண்ணணும்? ஏன் நான் பண்ண மாட்டேனா? என்கிட்ட சொல்ல மாட்டியா கார்த்திக் கிட்ட கேப்போன்னு?
நம்ம கிளம்பலாமே.
என்ன கையிலு, நான் என்னமோ கேக்குறேன், நீ என்னமோ பதில் சொல்ற?
நான் சொன்ன வருத்தப்படுவேன், அதான் எதுக்கு சொல்லிக்கிட்டு?
சொல்லு கையிலு. அதான் நேத்துல இருந்து என்னைய வார்த்தையில தானே கொன்னுட்டு இருக்கீங்க. கௌதமும் நீயும் ஒரே மாதிரி தானே பேசுறீங்க?
யாரையும் வார்த்தையால கொல்லணுங்கிறது என்னோட எண்ணம் கிடையாது. நான் எதுக்காக ஒண்ணு பேச சொல்லலைன்னா, உனக்கு கார்த்திக்கும் பிடிக்காது, வினோத்தும் பிடிக்காது. என்ன திவ்யா இறந்து போனதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேர் தான். அதனால நீ அவங்க கிட்ட பேசாம இருக்க. எனக்கு தெரிஞ்சு கௌதம் வினோத் கிட்ட பேசிருக்க மாட்டாங்க. ஆனா கார்த்திக் கிட்ட அடிக்கடி பேசி வினோத்தை பத்தி விசாரிச்சிருக்காங்க. இது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா வினோத்தும் கார்த்திக்கும் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி தான் கௌதம் கார்த்திக்கும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. ஆனா நாங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸா இருந்துமே எங்களால அவங்க கிட்ட பேச முடியல. ஏன்னா நாங்க பொண்ணு, நாங்க என்ன கேட்டாலும் அவங்க சொல்லவும் மாட்டாங்க. ஆனா நான் என்ன நினைச்சேன், என்னோட ஹஸ்பண்ட் ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான ஹஸ்பண்ட்னு நினைச்சேன். ஆனா அப்படிலாம் இல்லைன்னு அவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க முன்னாடி மட்டும் நானும் உங்கள ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி சேர்ந்துருந்தாங்க. அது அவங்களும் நம்பியிருந்தாங்க. அதான் எனக்கு புரியல.
பேசி முடிச்சிட்டியா கையில?
ஆமா,
என்ன நீ அவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கல, மொத்தத்துல நான் நடிக்கிறேன்னு சொல்ற, அப்படிதானே கையில?
ஆக்சுவலா நான் எதுக்கு அப்படி சொல்றேன்னா, மத்தவங்களுக்கு நீ நடிக்கிறியா என்னன்னு யாருக்குமே தெரிய போறது இல்ல. என்ன ரெண்டு ஃபேஸுமே நீ என்கிட்ட மட்டும் தான் காட்டுற. அது வரைக்கும் சந்தோஷம். எனக்கு தான் தெரியும் நீ எந்தெந்த நேரத்துக்கு எப்படி எப்படி பேசுவேன்னு. அதனால நான் இந்த விஷயத்த மத்தவங்க கிட்ட சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நினைச்சு நீ கவலைப்படாத. நான் எப்படி என் புருஷனை விட்டு கொடுக்க முடியும் வெளியில? அதனால உன்னோட இந்த குணம் எனக்கு மட்டுமே தெரிஞ்சதா இருக்கட்டுமே. சத்தியமா சொல்றேன், நான் வேற யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க கையில.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னா நான் நடிக்கல கையில. நீ என்னோட வைஃப், சின்ன வயசுல இருந்து என்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன், இப்படிதான் என்னை புரிஞ்சு வச்சிருக்கியா? சத்தியமா சொல்றேன், நான் நடிக்கல. என்னை பத்தி வினோத்கே நல்லா தெரியுமே. அன்னைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது கூட அவன்கிட்ட நான் நேரடியாவே சொன்னேன், எனக்கு உன் மேல கோவம் இருக்குன்னு. ஆனா அவனு என்ன சொன்னான், உன்னோட கோவம் நியாயமானதுதான்னு சொன்னான். அவனுக்கே எல்லாம் தெரியும் போது நான் ஏன் அவன் முன்னாடி நடிக்க போறேன்?
இல்ல, நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, அன்னைக்கு அவன் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருந்தப்போ நீ அவனை கட்டி பிடிச்சிட்டு அழுத, அவ போனதுக்கு நீ என்னடா பண்ணுவ அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் இவ்வளவு நாள் ஆயிட்டு நீ அவனை பத்தி விசாரிக்க கூட இல்ல. இப்ப எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அழுவ. இதெல்லாம் என்னால எப்படி நம்ப முடியும்? என் புருஷன் ஃபேக்குங்கிற மாதிரி தானே எனக்கு தெரியும்.
என்ன நீ அவ்வளவுதான் புரிஞ்சு வச்சிருக்கேன்னு எனக்கு இப்பதான் புரியுது. நான் முரடு தான் கையில. ஆனா யாராவது அழுதாங்கன்னா என்னால தாங்கிக்க முடியாது. அப்புறம் அவங்களுடைய நிலைமையை நான் பார்த்தோம்னா என்னைய அறியாம என் கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துரும். இதுதான் என்னோட குணம். என் மனசு கல்லா இருக்கும்னு நினைச்சியோ? என்னோட மனசுக்குள்ளேயும் ஈரம் இருக்கு கையில. இதுல வேதனையான விஷயம் என்னன்னா, நேத்து கௌதம் பேசினா அது எனக்கு ஒண்ணும் தெரியல. ஆனா எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட என்னோட பொண்டாட்டி எப்படி பேசும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு கையில.
நான் ஹர்ட் பண்ணணும்னு எதுவும் பேசல ராமகிருஷ்ணா, என்னை தப்பா எடுத்துக்காத.
ராமகிருஷ்ணன் சொன்னியே, அப்பவே என் பொண்டாட்டி பழைய மாதிரி ஆயிட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. வா கையில கிளம்பலாம்.
சாரி ராமகிருஷ்ணா.
பரவாயில்ல கையில, என் பொண்டாட்டி தானே பேசினா, அதுவும் நான் தப்பு செஞ்சிருக்கேன் தானே. கார்த்திகிட்டயோ இல்ல வினோத்கிட்டயோ பேசிருக்கணும் தானே. அது என்னோட தப்பு தான். அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கறேன் கையில.
பரவாயில்ல ராமகிருஷ்ணா.
நான் உன் சொன்ன தப்பா எடுத்துக்க மாட்டியே.
சொல்லு ராமகிருஷ்ணா,
நீயும் உன் புருஷனா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸான்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஸ் தான் சூஸ் பண்ணுவ போல.
நம்ம கிளம்பலாமா?
நான் சொன்னதுக்கு பதில் வரலையே.
நீ சொல்ல போறேன்னு தானே சொன்ன, கேட்க போறேன்னு சொல்லலையே.
மறக்கிற, இதுக்கான பதில் உன்கிட்ட இருந்து நான் வாங்க மூட மாட்டேன்.
எப்போ?
லைஃப் டைம்ல எப்ப நீ சொல்லிட மாட்டியா என்ன? ஆனா எனக்கு தெரிஞ்சு நீ புருஷன் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ் தான் வேணும்னு சொல்லுவ போல.
ஏன் அப்படி தோணுது உனக்கு?
நேத்து நீ அடிக்காத குறையா கேட்டியே.
என்ன கேட்டேன்?
ஏன் ராமகிருஷ்ணா இப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்டல, அதை வச்சுதான் சொல்றேன். அதை சொல்லும் போது உன் கண்ணுல கண்ணீரும் கோவமும் தான் இருந்துச்சு. இதெல்லாம் வச்சுதான் சொல்றேன்.
சரி ராமகிருஷ்ணா, சக்தி வந்திருப்பா, நம்ம இங்க நின்னு பேசிட்டு இருக்கோம். நம்ம பிறகு கூட வந்து பேசலாம். இப்ப நம்ம கிளம்புவோம்.
சரி கையில.
சாமி சத்தியமா ஒன்ன விட்டு வாழ தோணல.
கார்த்திக் என்ன இன்னும் வரைக்கும் தூங்கிட்டு இருக்கான்? இதுல ஐயா நான் தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்குவாராம். என்னால எவ்வளவு கஷ்டம் அவனுக்கு. சாரி கார்த்திக். சரி போய் குளிச்சுட்டு வருவோம்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
கார்த்திக் தூங்குறானா? வினோத் எங்க போயிட்டான்? குளிக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. அப்ப குளிச்சிட்டு இருப்பானா இருக்கும். சரி பிறகு கொண்டு வருவோம். இங்க வச்சா சூடு ஆறிரும்.
என்னம்மா கொண்டு வந்தது திரும்ப கொண்டு போறீங்க?
கார்த்திக் இன்னும் தூங்கிட்டு இருக்கான், வினோத் குளிச்சிட்டு இருக்கான். அங்கேயே வச்சா சூடு ஆறிரும். அதாண்ட திரும்ப கொண்டு போயிட்டு இருக்கேன்.
கார்த்திக் இன்னுமே எந்திக்காம இருக்கான்?
ஆமாண்டா, அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
அவன் வினோத் தூங்குனதுக்கு அப்புறம் தான் தூங்கி சேரும். பிறகு அவன் லேட்டா தானே தூங்கிருப்பான். அதான் இவ்வளவு நேரம் வரைக்கும் தூங்குறான் போல.
சரி சிவா, கார்த்திக் எந்திரிச்சதுக்கு அப்புறம் சொல்லு.
சரிம்மா. நான் குளிச்சுட்டே வந்துட்டேன், இன்னும் இவன் எந்திக்கலையா? என்னங்க அம்மா டீ கொண்டு வந்தாங்க. கார்த்திக் எந்திக்கல, நீ குளிச்சிட்டு இருந்ததுனால திரும்ப கொண்டு போயிட்டாங்க வினோத். ஓ அப்படியா? இரு வினோத், நான் அம்மா கொண்டு வர சொல்றேன். இருக்கட்டும்னே, நான் கீழே போய் குடிச்சுக்கிறேன். சரி வினோத். அம்மா நீங்க எப்படி எந்திரிச்சீங்க? நான் 8 மணிக்கு எந்திரிச்சேன். ஓ அப்படியா? ஆமா வினோத். ஏ கார்த்திக் எந்திரிச்சிட்டாண்டா? ஆமா. எந்திரிங்க சார், மணி என்ன ஆகுது தெரியுமா? மணி என்ன ஆகுது? 11 மணி ஆக போகுதுடா. எனக்கு 11 மணியா? ஆமா கார்த்திக், 11 மணி ஆக போகுது. நீ என்னன்னா இவ்வளவு நேரம் வரைக்கும் தூங்கிட்டு இருக்க? இதாட ஒரு குடும்ப தலைவனுக்கு அழகு. ஐயோ இவ்வளவு நேரம் வரைக்கும் தூங்குனேன். ஆமா கார்த்திக். சரிடா நான் வீட்டுக்கு கிளம்புறேன். சந்தியா வரேன்னு சொன்னாங்க, அவங்களை போய் கூட்டிட்டு வரேன். சரிடா கூட்டிட்டு வா. நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவியா? ஏன்டா இப்ப என்ன போச்சு? மணி என்னன்னு தெரியுமா? அதான் நீ சொன்னிய 11 மணின்னு. பொய் சொன்னேன் கார்த்திக். எந்த பொய் சொன்னியா? அப்ப உண்மையில மணி என்ன? கையில தான் ஐயா வாட்ச் கட்டிட்டு தானே படுத்திருந்தீங்க. அட ஆமால்ல. ஏன் வினோத் உனக்கு இந்த கொலவெறி? மணி இன்னும் 9 கூட ஆகலையாடா. அதுக்குள்ள என்னைய பதறி பதறி எந்திக்க வச்சிட்டியடா. பிறகு ஒரு குடும்ப தலைவன் இவ்வளவு நேரமா தூங்குவாங்க? அண்ணன் காலையில 8 மணிக்கு எந்திரிச்சிட்டாங்க. நீங்க அந்த மாதிரி இருக்கணுமா வேண்டாமா? சரிங்க சார், நானும் அப்படியே இருக்கேன். சரி நான் கிளம்புறேன். இருடா, என்னையும் கீழே கூட்டிட்டு போ. சரி வினோத், அம்மா டீ கொண்டு வந்தாங்களாம், நீ தூங்கிட்டு இருந்ததுனால திரும்ப கொண்டு போயிருக்காங்க. ஐயோ சரிடா, நம்ம கீழே போய் டீ குடிச்சிட்டு போவோம். சரி கார்த்திக்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்றுதான் என்றும் நெஞ்சில் ஓடுமே.
அம்மா அம்மா டீ கொண்டு வாங்கம்மா, கார்த்திக் வீட்டுக்கு கிளம்புறான்.
என்ன வினோத்? சரி வினோத்.
வந்தாச்சா? ஆமா சக்தி, நம்ம போவோமா? சரி, என்ன திடீர்னு வினோத் வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்? அது ஏன்னா? சொல்லு கயலு. வினோத் சூசைட் அட்டம் பண்ணிட்டானோ? என்ன கயலு சொல்ற? ஆமா சக்தி. எப்ப கயலு இதெல்லாம் நடந்துச்சு? என்ன கயலு சொல்ற? இவ்வளவு விஷயம் நடந்துச்சா? ஆமா சக்தி. அன்னைக்கு நான் கார்த்திக் கிட்ட போன் பேசும்போது கூட அவன் ஒரு வார்த்தை இதை பத்தி சொல்லலையே. அவன் நம்ம கிட்ட எப்படி சொல்லுவான் சக்தி? அதுவும் சரிதான். பிறகு இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? கௌதம் தான் சொன்னாங்க. அங்க இருக்க அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனா இங்க இருக்க நமக்கு தெரியாதா? என்ன சக்தி பண்ண, நம்ம நலம் அந்த மாதிரி. கார்த்திக் நம்ம கிட்ட இதை பத்தி சொல்லிருக்கலாம்ல. நம்ம பொண்ணுங்கிறதுனால நம்ம கிட்ட எல்லா விஷயத்தையும் அவனால ஷேர் பண்ண முடியாதுல சக்தி. அதுவும் சரிதான். சரி நம்ம போவோம்.
சரி, ரெண்டு பேரும் அழாதீங்க. அதான் நம்ம இப்போ அவனை பார்க்க போறோமே.
சரி ராமகிருஷ்ணா.
அவன் வீடு எங்க இருக்குன்னு தெரியுமா?
டவுன்ல இருக்குன்னு சொல்லிருக்கான்.
சுத்தம்.
ஏன் என்னாச்சு?
அவன் வீட்டோட அட்ரஸ் தெரியாம நம்ம எப்படி போறது?
கார்த்திக்கு கால் பண்ணி கேக்குறேன். அவன் இங்க தானே இருக்கான்.
சரி சக்தி. இப்ப யார் போன் பண்றா? சக்தியா? ஹலோ சக்தி.
ஹலோ கார்த்திக்,
என்ன விஷயம் சக்தி சொல்லு.
நீ இங்க தானே இருக்க?
ஆமா சக்தி. உனக்கு யார் சொன்ன? கௌதமா?
இல்ல கார்த்திக், கயல் ராமகிருஷ்ணா தான் சொன்னாங்க.
ஓ அப்படியா?
ஆமா கார்த்திக்.
சரி சக்தி.
எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றியா?
என்ன ஹெல்ப் வேணும் சொல்லு.
நான் நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன். அதனால நாங்க இப்ப வினோத்தை பார்க்க வரலாம்னு இருக்கோம்.
சரி சக்தி.
அவனோட அட்ரஸ் கொஞ்சம் சென்ட் பண்ண முடியுமா?
சரி சக்தி, சென்ட் பண்றேன்.
சரி கார்த்திக், அப்ப நான் போன் வைக்கிறேன்.
ஆ சரி சக்தி.
அட்ரஸ் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கான்.
சரி சக்தி, அப்ப நம்ம கிளம்புவோம்.
சரி ராமகிருஷ்ணா.
ராமகிருஷ்ணா கையில் தான் சொல்லியிருக்காங்கன்னா ராமகிருஷ்ணாக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்கோர்ஸ் இது எல்லாத்தையும் கௌதம் தான் சொல்லியிருக்கணும். சரி அவங்க வரட்டும், நம்ம சந்தியா கூட்டிட்டு போவோம். ஒரு ரெடி ஆயிட்டு இருக்கீங்களா? நான் இப்ப வெளியே இருக்கேன்.
இருடா, ரெடி ஆயாச்சு.
ஓ அப்படியா? சரிம்மா.
உனக்கு என்ன வரதுக்கு இவ்வளவு லேட் ஆயிடுச்சு?
தூங்கிட்டேமா.
சரிடா, நான் சந்தியா கூட்டிட்டு கீழே போறேன். நீ குளிச்சு ஃப்ரெஷ் ஆயிட்டு வா.
சரிம்மா. ஆனா நீங்க எங்கம்மா கிளம்பி இருக்கீங்க?
நானும் தான் வரேன்.
ஓ அப்படியா?
அப்பா வராங்கடா.
சரிம்மா, நான் குளிச்சுட்டு வரேன்.
சரி கார்த்திக்.
நீங்க இன்னைக்கு ஆபீஸ் போலையாப்பா? போகணும்டா, லேட்டா தான் போகணும். ஓ அப்படியா? சரிப்பா. அம்மா, அம்மா.
சொல்லு வினோத்.
அம்மா, இன்னைக்கு கார்த்திக் அவன் ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான்.
சரி வினோத்.
இன்னைக்கு முத முதல்ல அவன் ஒய்ஃபோட வரப்போறதுனால அவங்களுக்கு விருந்து வைக்கணுமா?
சரிடா பண்ணிருவோம்.
சரிம்மா, நான் போய் மட்டன் வாங்கிட்டு வரட்டுமா?
அப்பா இருக்கேன்லடா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இல்லப்பா, நீங்க தான் கார் கொண்டு போவீங்க, நான் தான் பைக்ல போயிட்டு வந்துருவேன்.
இருக்கட்டும்டா, கார்ல போனதானே வினோத் மதிப்பு. அப்பதான் பெரிய கஸ்டமர் வந்திருக்காங்கன்னு சீக்கிரமா தருவாங்க.
அப்படி ஒண்ணு இருக்குதோ?
<laughs> ஆமா வினோத், அப்ப போய் வாங்கிட்டு வரேன்.
நாங்களா இருக்கும்போது நீங்க எப்ப போகணும்?
இருக்கட்டும்டா, இப்பதான் நீ உடம்பு சரியாயி வந்திருக்க, உடனே ஒண்ணு வேலையாக முடியுமா? நல்ல கேர் ஆனதுக்கு அப்புறம் நீ எங்க வேணாலும் போ.
சரிப்பா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
என்ன நோட்டிபிகேஷன் சவுண்ட் கேட்டுச்சு? என்ன வந்துச்சு? ஓ, மெயில் வந்திருக்கா? ஓ, எடுத்துட்டாங்களா? என்ன வினோத், என்னடா மொபைல்ல பாத்துட்டு இருக்க? ஒரு மெயில் வந்துச்சு, அதை தான் பாத்துட்டு இருந்தேன். என்ன மெயில்? நீங்களே பாருங்கண்ணே. அப்படி என்ன மெயிலோ? பாருங்கண்ணே. வினோத், வேலையில இருந்து எடுத்துட்டாங்களாடா? ஆமாண்ணே. உனக்கு வருத்தமா இல்ல? ஏன் திவ்யாவே இல்ல, நான் என்ன எதை நினைச்சு வருத்தப்பட போறேன்?
உன்னை தீண்டாமல் உன்னை பார்க்காமல்
இனிமே என்னடா பண்ண போற? என்னென்ன பேசுறீங்க? வேலை போனா என் லைஃப் முடிஞ்சு போச்சா என்ன? திவ்யா இல்ல அதனால என் லைஃப் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். ஆஃப்டர் ஆல் ஒரு வேலை, இது இல்லைன்னா இன்னொரு வேலை. இன்னொன்னு எனக்கு வேலை பார்க்குற மூடே இல்லைன்னு. அப்கோர்ஸ் என்னால கான்சென்ட்ரேட் கூட பண்ண முடியாது. நான் உங்க எல்லார்கிட்டயும் சகஜமா பேசுறேன் தான், ஆனா என் மனசார சொல்றேன், ஒரு நொடி கூட நான் திவ்யா நினைப்பு இல்லாம இல்ல. என் ஹார்ட் பீட்டே அவ மட்டும் தானே.
கொஞ்சி பேசாமல் கண்ணில் தூக்கமில்லை.
அண்ணனை லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன். ஆனா உன் அளவுக்கு நான் லவ் பண்ணலடா. அண்ணி பக்கத்துல இருக்கும்போது அந்த லவ் அப்படி எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாதுன்னு. நானும் அப்படித்தானே இருந்துட்டேன். அவ என் பக்கத்துல இருக்கும்போது அவளோட அருமை எனக்கு தெரியல. அவ இல்லாம போனதுக்கு அப்புறம் தானே அவளோட அருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படி சொல்லாத வினோத். ஒரு நாள் மட்டும் தான் நீ அவகிட்ட கோவப்பட்டிருக்க. வேற எப்போது கோவப்பட்டிருக்கியா? வேற எப்பவும் நான் கோவப்படல. ஆனா நான் ஒரு நாள் கோவப்பட்டாலும் அவளோட காதலையே நான் கொன்னுட்டேனே. சரி வினோத், நான் வேலை போனதுக்கு ஃபீல் பண்ணலனே. சரி வினோத், நீ பாசிட்டிவா இருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாண்ணே, சந்தோஷமா தான் இருக்கும். என் மனசுக்கு தானே தெரியும், நான் ஃபுல்லாவே நெகட்டிவா இருந்தாலும் வாயிலிருந்து வர வார்த்தை மட்டும் தான் பாசிட்டிவா இருக்கு. அதனால பாசிட்டிவா இருக்கணும். வாயிலிருந்து வர வார்த்தைக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு உனக்கு தெரியும் தானே? தெரியும்னே. எனக்கு தெரியாதா? வார்த்தையாலே நான் ஒருத்திய கொண்டிருக்கேன். இன்னுமா எனக்கு வார்த்தை எப்படி விடணும்னு எனக்கு தெரியாது. இன்னும் நீ அங்க சுத்தி இங்க சுத்தி அதே தான் சொல்ற. உள்ளதான் சொல்றேனே. சரி வினோத், வீடு ஃபுல்லா கறிக்குழம்பு வாசனை தூக்குது. ஆமாண்ணே, கார்த்திக் முத முதல்ல அவன் ஒய்ஃபோட இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர போறோம். அதுக்கு தானே நான் விருந்து வைக்க சொன்னேன். சூப்பர் வினோத். சரிண்ணே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்றீங்களா? என்ன வினோத் சொல்லு. கார்த்திக்கும் அவன் ஒய்ஃபும் வீட்டுக்கு வந்ததும் என்னை கூப்பிடுங்கண்ணே, நான் ஹாலுக்கு வந்துருந்தேன். ஏன்னா கார்த்திகோட ஒய்ஃபுக்கு பார்வை இல்லலானே, பிறகு அவன் கஷ்டப்பட்டு மேல தங்கச்சி கூட்டிட்டு வரணும், அதுக்கு தானே சொல்றேன். சரி வினோத்.
கார்த்திக் வந்துட்டான்னு நினைக்கேன்.
ஆமா வேதா,
வாங்க வாங்க, எல்லாரும் உள்ள வாங்க. ஆமா வேதா.
வாங்குங்க.
சரி சார். அண்ணா வரலையாக்கா? அண்ணா வண்டியை பார்க் பண்ணிட்டு வராவ. ஓ அப்படியா, சரிக்கா. சிவா, வினோத்தை கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா, கூட்டிட்டு வரேன்.
வாங்கக்கா, வந்து உட்காருங்க. சரி வேதா, உன் பேர் என்னம்மா? அம்மா என் பேர் சந்தியா. எப்படி இருக்க சந்தியா? நான் நல்லா இருக்கேம்மா. நீங்களும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் நல்லா இருக்கோம். சந்தியா, அம்மா ஒண்ணு சொல்லவா? சொல்லுங்கம்மா. நீ ரொம்ப லட்சணமா இருக்கம்மா. தேங்க்ஸ்மா. கார்த்திக், நீ கொடுத்து வச்ச வேண்டா.
ஆமா ஆண்டி,
நின்னுட்டே இருக்கியல, வாங்க வந்து உட்காருங்க. வாமா. ஆ சரிம்மா.
நான் போய் வினோத்தை கூட்டிட்டு வரேன்.
சரி சார். வாங்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேமா, நீங்களா எப்படி இருக்கீங்க?
நாங்களும் நல்லா இருக்கோண்ணே. உட்காருங்கண்ணே.
சரிமா.
நான் தான் வருவேன் புது மாப்பிள்ள. நீங்க எதுக்கு அவசரப்பட்டு வந்தீங்க? நக்கல் பண்ணாதடா. யார் நானா நக்கல் பண்றேன்? தங்கச்சி கூட வந்திருக்க, அதனால நீ இன்னைக்கு புது மாப்பிள்ள தான்ப்பா. ஏய் போடா. ஆனா நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களானே? என்ன வினோத், இத்தனை நாள் அவன் வரும்போது எப்படி வந்துட்டு இருந்தான்? எப்படி வந்துட்டு இருந்தான்? ஐயா எந்த ஷர்ட் போட்டாலும் டக் கூட பண்ண மாட்டாரு. இன்னைக்கு டக்கின்லாம் பண்ணி மாப்பிள்ள மாதிரி வந்துட்டு நக்கல் பண்ணாதன்னு சொல்றான். அம்மா தான் வினோத் முதல்ல வைஃப கூட்டிட்டு போய, அதனால டக்கின் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. ஓ, இதை கூட அம்மா தான் சொன்னாங்க, நீயா பண்ணலையா? நம்ம வீட்டுக்கு வரதுக்கு எதுக்குடா டக்கின் பண்ணணும்? சரியா தான் சொல்றான். பிறகு என்னண்ணே, வாஸ்தவமான பேச்சு தானே. சரி ராசா, நம்ம கீழே போலாம். சரிடா கீழே போலாம். ஆனா ஆனா என்ன கார்த்திக், இன்னைக்கு ராமகிருஷ்ணா கையில் சக்தியும் வராங்களாம். சந்தோஷமான விஷயம் தானே? அதே ஏன்டா அப்படி சொல்ற? இல்லடா, நானும் ஃபேமிலியோட வந்திருக்கேன், அவனும் ஃபேமிலியா வரான். உங்களுக்கு தானே கஷ்டமா இருக்கும். இன்னொரு தடவை அப்படி பேசுனேன் பிறகு பாத்துக்க. எனக்கு பாக்கணும். ஏய் வாய மூடிட்டு வாடா. வீட்டுக்கு தான் வந்திருக்கியே, தங்கச்சி கூட இருக்காம பொசுக்கு பொசுக்குன்னு அவங்கள தனியா விட்டுட்டு வந்திருந்தேன். உன்னை கூட்டிட்டு போகணும்னு தான் வந்தேன். அதான் அண்ணன் இருக்காங்களாடா, பிறகு ஏன்டா நீ வரணும்? சரிடா, வந்ததே வந்துட்டேன், நீ அவனை கூட்டிட்டு போ, நான் ரம்யாவை கூட்டிட்டு வரேன். சரிண்ணே. ரம்யா.
சொல்லுங்க.
கார்த்திக் வீட்டுல எல்லாரும் வந்திருக்காங்க.
ஓ அப்படியா, அவங்க வைஃபா வந்திருக்காங்களா?
ஆமா ரம்யா, அவங்களால மேல வர முடியாது.
சரிங்க, ஒரு ப்ராப்ளம் இல்ல, நான் கீழே வரேன்.
சரி ரம்யா. என்னங்க நீங்க மட்டும் தான் உட்காந்துருக்கீங்க, மத்தவங்க எங்க?
அத்தை வீட சுத்தி பார்க்கணும்னு சொன்னாங்க, அதான் அம்மா கூட்டிட்டு போயிருக்காங்க. மாமா அப்பாவோட பேசிட்டு இருக்காங்க.
அம்மா கூட நீங்களும் போயிருக்க வேண்டியதுதானே?
என்ன கூப்பிட்டாங்க, ஆனா என்னால எப்படி சுத்தி பார்க்க முடியும்? அதனாலதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
என்ன மன்னிச்சிருங்க.
ஐயோ சார், நீங்க எதுக்கு சார் மன்னிப்புலாம் கேக்குறீங்க?
உங்களோட இந்த நிலைமைக்கு காரணம் நான் தானேங்க.
இன்னும் எத்தனை தடவை சார் அதே சொல்லிட்டு இருப்பீங்க? ஒரு நாளைக்கு 100 தடவைக்கு மேல இதே சொல்லி நீங்க மன்னிப்பு கேட்டுருந்தீங்க.
ஆக்சுவலா நான் தான் மன்னிப்பு கேட்கணும்.
வினோத்தனே?
ஆமாமா, நான் தான். எங்களை மன்னிச்சிருமா.
என்னண்ணே இத்தனை நாள் இவங்க மட்டும் கேட்டுட்டு இருந்தாங்க, இப்ப நீங்களும் கேக்குறீங்க?
நியாயப்படி பார்த்தா நான் தானே கேட்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லனே, இதெல்லாம் நினைச்சு நீங்க மனசு கஷ்டப்படாதீங்க. எல்லாமே விதிதான், நம்ம கையில என்னென்ன இருக்கு.
சரிம்மா. கார்த்திக் உட்காருடா. சரி வினோத், தங்கச்சி பக்கத்துல உட்காருடா. ஏன் வினோத், தயவு செஞ்சு உட்காருடா. என்ன உட்கார சொல்லிட்டு நீ ஏன் நின்னுட்டு இருக்க? உட்காரு. சரி கார்த்திக்.
அண்ணே, இவ்வளவு நேரம் கழிச்சு கேக்குறானே நினைக்காதீங்க. எப்படின்னு இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேனே.
தலை தீபாவளியில எப்படி போச்சு?
அதுல நல்லா போச்சுனே.
ஒரு வாரம் ஸ்டே பண்ண போறதா சொன்னான், 2 நாளிலே கிளம்பி வர மாதிரி ஆயிப்போச்சு. என்னமா, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான்.
ஐயோ அப்படிலாம் நினைக்காதீங்கண்ணே. இன்னும் எத்தனை நாளைக்கு அதே நினைச்சிட்டு இருப்பீங்க?
தயவு செஞ்சு அந்த விஷயத்துல இருந்து வெளியே வாங்கண்ணே. நீங்க சந்தோஷமா இருக்கிறத நாங்க எல்லாரும் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம்.
சரிம்மா.
அப்புறம் எனக்கு கண்ணு தெரியலையேன்னு நினைச்சு வருத்தப்பட்டு இருக்காதீங்க. இப்போ வேணா நான் பார்வை இல்லாம இருக்கலாம், ஆனா ஆபரேஷன் பண்ண எனக்கு பார்வை கிடைச்சிரும் தானே சொல்லியிருக்காங்க. பிறகு எதுக்கு நீங்க எல்லாரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? அதனால என்ன பார்த்து யாரும் பரிதாபப்பட வேண்டாம்.
சரிம்மா.
சீக்கிரமா நீங்க ரெக்கவர் ஆகணும்னு. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யுங்க. மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க.
சரிம்மா.
எனக்கு தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் தான். ஆனா எத்தனை நாளைக்கு அதை நினைச்சிட்டு இருக்க முடியும்? பழசெல்லாம் மறந்துட்டு மூவ் ஆன் ஆகணும் தானே.
அது சாத்தியமில்லாத ஒரு விஷயம்.
எனக்கு தெரியுமே அது உங்களுக்கு கஷ்டம் தான், இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கண்ணே.
சரிம்மா. வினோத், ராமகிருஷ்ணா கையில் சக்தி வந்துட்டாங்க.
அவங்கெல்லாம் யாரு?
கையில் சக்தி எங்க கூட படிச்சாங்க. ராமகிருஷ்ணா வந்து கையிலோட ஹஸ்பண்ட், திவ்யாவோட அத்தை பையன்.
ஓ அப்படியா?
ஆமாங்க.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் மண்ணமும் கூட வரும்.